வணக்கம். இது உங்களுக்கான ஒரு ஆழமான அலசல். இன்னைக்கு நீங்க பகிர்ந்த சிவயோகி அவர்களோட மனமுதிர்ச்சி யூடியூப் வீடியோவை எடுத்துக்கலாம்.
ஆமா, நல்ல தலைப்பு.
அதுல மனமுதிர்ச்சி, மனத்தெளிவுன்னா என்ன, அப்புறம் நாம சும்மா விஷயங்களை கத்துக்கிறதுக்கும் அதை உண்மையா உள்வாங்கி புரிஞ்சுக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னு பேசுறாங்க இல்லையா?
ஆமா ஆமா, அத பத்தி தான் இந்த ஆதாரம் ஆழமா பாக்குது. அத கொஞ்சம் விரிவாவே அலசலாம்.
கண்டிப்பா. இது ஒரு சிந்தனை பயணம் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இந்த பயணம் சில முக்கியமான கேள்விகளை எழுப்புது. நம்ம மனச நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? நாம கத்துக்கிட்ட விஷயங்களுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு இருக்கு? அது வெறும் தகவல்களா, இல்ல அதுவே நாம தானா?
ஆமா, இது பெரிய கேள்வி.
உண்மையான மனமுதிர்ச்சியோட நிலையை அடையறதுக்கு இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். நாம கத்துக்கிற விஷயங்கள் சில சமயம் நம்மள வழி நடத்துதான், இல்ல சில சமயம் சிறைப்படுத்துதான். இந்த கேள்வியோட ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல்ல இந்த மன முதிர்ச்சி இந்த வார்த்தையை கேட்டதும் எனக்கும் வயசானவங்க தான் ஞாபகம் வந்தாங்க. ஆனா இந்த ஆதாரம் சொல்றது அது இல்ல.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான புள்ளி. வயசுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்ல.
அப்போ இது என்ன, ஒரு முழுமையான மனநிலை, ஒரு தெளிவு, எப்படி சொல்றது?
ஒரு பக்குவப்பட்ட நிலைன்னு சொல்லலாம். சுவாரஸ்யமா ஒரு ஒப்பீடு சொல்றாரு பாருங்க. நெல் முதிர்ந்த அறுவடைக்கு வர்ற மாதிரி இல்லையாம்.
ஓ,
இல்லாட்டி வாழை, ஆலமரம், அருகம்புல் மாதிரி தொடர்ந்து வளர்ற மாதிரியும் மனித முதிர்ச்சி இல்லைன்னு சொல்றாரு.
அப்போ இது தனித்துவமானது.
அதுதான் அந்த ஒப்பீடு நல்லா இருக்குல்ல. நெல்ல ஒரு சீசன்ல முடிஞ்சிடும், வாழை தொடரும், ஆலம் பரவும், புல் படரும். ஆனா மனித முதிர்ச்சி அப்படி இல்ல.
சரி, அப்போ எப்படி தானா வராதா?
இல்லவே இல்ல. அதுதான் விஷயமே. அது நாம எப்படி வாழ்றோம், நம்மள நாம எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோம், பக்குவப்படுத்திக்கிறோம் என்பதை பொறுத்தது.
அப்போ பக்குவப்படுத்துறதுன்னா?
இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, நம்மள நாம இப்போதே இந்த கணத்துல புரிஞ்சுக்கிட்டு, ஆமா, இப்போதே நம்மளோட இருப்ப கொண்டாடுவதுதான் உண்மையான மன முதிர்ச்சி.
இப்போதேவா?
இது ஒரு குறிப்பிட்ட வயசுல அடையிற இலக்கு இல்ல.
ஓஹோ.
இது ஒரு தொடர்ச்சியான செயல்முறை, ஒரு விழிப்புணர்வு நிலை. நான் என்னை இப்போதே கொண்டாடுவது எப்படி? இந்த கேள்வியை நீங்க கேட்கணும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
கொண்டாட்டம்னா சந்தோஷமா இருக்கிறது மட்டுமா?
இல்ல, அதுக்கும் மேல ஒரு ஆழமான தன்னறிவு நிலை அது.
சரி, இந்த மனமுதிர்ச்சி அடையறதுக்கு மனசு புரிஞ்சுக்கணும். அப்போ மனம்னா என்ன? இந்த ஆதாரம் எப்படி பாக்குது?
ஆமா, அதுவும் முக்கியம். வெறும் உடம்பு மனசு இல்லைன்னு தெளிவா சொல்றாரு.
உடல் ஒரு யோக புடில்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, இறைவனை அடைய அல்லது உயர்ந்த நிலையை அடைய உதவக்கூடிய ஒரு கருவி, ஒரு கூடு மாதிரி, அவ்வளவுதான். அது மனம் இல்ல.
உயிர் கூட மனம் இல்லைன்னு சொல்றாரு.
ஆமா, அதுவும் வேற.
அப்ப மனம்னா என்ன? அவர் ஒரு அருமையான உருவகம் தராரு. மனம் ஒரு வெளிச்சம் மாதிரி.
வெளிச்சமா?
ஆமா, அதுதான் கத்துக்கிறதுக்கு தகுதியான ஒண்ணு. அதாவது கத்துக்கும் திறன் கொண்ட ஒரு சக்தி. இந்த வெளிச்சம்ங்கிற கருத்து கொஞ்சம் ஆழமானது.
எப்படி?
யோசிச்சு பாருங்க, நம்ம புலன்கள் வழியா தகவல்கள் உள்ள வருது. கண் பார்க்குது, காது கேக்குது. ஆனா அந்த தகவலை எப்படி அர்த்தப்படுத்திக்கிறோம்?
நாம ஏற்கனவே கத்துக்கிட்டதை வச்சுதானே இது நீலம், இது மஞ்சள்னு பாக்குறது, இவங்க அம்மா, இவங்க அப்பான்னு அடையாளம் காண்றது, இதெல்லாம் நம்ம கத்துக்கிட்டது.
கரெக்ட். அந்த கத்துக்கிட்ட விஷயங்களோட அடிப்படையில தான் புலன் உணர்வுகளுக்கு அர்த்தம் கொடுக்கறோம். ஆனா இங்க ஒரு முக்கியமான பாயிண்ட்.
என்னது?
மனம்ங்கிறது அந்த கத்துக்கிட்ட விஷயங்களோட மொத்த குவியல் மட்டும் இல்ல, அதுக்கும் மேல அந்த கத்துக்கொள்ளும் திறன் தான் மனம். அந்த வெளிச்சம் தான் அந்த திறன்.
ஓ, அப்போ இது வெறும் ஞாபக சக்தி இல்ல.
இல்ல, இது ஒரு ஆற்றல்.
அப்போ அந்த கத்துக்கிட்ட விஷயங்கள், அதாவது எண்ணங்கள், அதுவே மனம் இல்லேன்னு சொல்றாரு.
ஆமா, அது வெறும் நாம கத்துக்கிட்டதோட வெளிப்பாடு. இது புரிஞ்சா ஒரு பெரிய விடுதலை மாதிரி தோணும் இல்லையா?
ஆமா, நம்ம மனசுல ஓடுற எண்ணங்கள் நாமே இல்லைங்கிறது.
இன்னும் ஒரு படி மேல போய் கட்டுப்பாடற்ற எண்ணங்களோட ஓட்டம்தான் கனவுன்னு சொல்றாரு.
கனவு?
ஆமா, தூக்கத்துல மனம் தானா சில காட்சிகளை, எண்ணங்களை உருவாக்குது, நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாம. சில கனவு ஞாபகம் இருக்கும், சிலது ஏதோ பார்த்த மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா, இது எல்லாமே மனம் அதோட கத்துக்கிட்ட விஷயங்களை வச்சு விளையாடுறது தான். அந்த கத்துக்கும் திறனுடைய மனம் எது சரி எது தவறுன்னு கூட கத்துக்குது. ஆனா அந்த சரி தவறுங்கிறதும் கூட நம்ம கத்துக்கிட்டது தான் அவர் சொல்லும்போது தான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. உள்ள எடுக்கிறது திருட்டு, அது தப்புன்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. தண்டனை கிடைக்கும்னு பயம், அதனால செய்யறதில்ல. இது கத்துக்கிட்டது.
ஆமா, இந்த புள்ளி தான் நம்மள இந்த ஆதாரத்தோட மைய கருத்துக்கு கூட்டிட்டு போகுது.
என்னது இது?
வெறுமனே கத்துக்கிறதுக்கும் உண்மையா ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்கும் நடுவுல ஒரு பெரிய பிளவு இருக்கு.
கத்துக்கிறது வர்சஸ் புரிஞ்சுக்கிறது.
ஆமா, லேர்னிங் வர்சஸ் அண்டர்ஸ்டாண்டிங். இத ரெண்டையும் நாம குழப்பிக்கிறது தான் பல பிரச்சனைகளுக்கு காரணம்னு இந்த வீடியோல சொல்றாரு. இது சும்மா வார்த்தை விளையாட்டு இல்ல, நம்ம வாழ்க்கையே பாதிக்கிற விஷயம்.
அந்த நெருப்பு உதாரணம் அது நல்லா புரிய வச்சது. நெருப்பு சுடுங்கிறது அனுபவம், நேரடி புரிதல்.
ஆமா, கைய வச்சா தெரியும்.
ஆனா அதே சுடுற நெருப்பை வச்சு காஃபி போடுறது, சமைக்கிறது, இதெல்லாம் நம்ம கத்துக்கிட்ட டெக்னிக்.
அதுக்கு அது தெரியாது, அது இயல்புல செயல்படுது.
சரி.
ஆனா மனுஷன் இது தப்புன்னு கத்துக்கிட்ட பிறகு தெரியாம செஞ்சா கூட உள்ளுக்குள்ள ஒரு உறுத்தல் இருக்கும். இது கத்துக்கிட்ட அறிவோட தாக்கம். செயல் ஒன்னா இருக்கலாம், ஆனா பின்னாடி இருக்கிற அறிவு, நோக்கம் எல்லாம் வேற.
மத போதனைகளை கத்துக்கிறது வேற, அத அனுபவத்துல உணர்றது வேறன்னு சொல்றாரு. இது நிறைய பேருக்கு பொருந்தும் இல்லையா? நம்ம எவ்வளவோ கேட்கிறோம், படிக்கிறோம்.
ஆமா.
ஆனா அது நம்மளோட நேரடி அனுபவமா மாறும்போது தான் அது உண்மையான புரிதலாகும்.
நிச்சயமா.
மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாங்கிற பழமொழிய கூட நம்ம தப்பாதான் புரிஞ்சு வச்சிருக்கோம்னு சொல்றது ஆச்சரியமா இருக்கு.
அது எப்படி?
நாம பொதுவா அத ஆசைகளை கட்டுப்படுத்துன்னு எடுத்துக்கிறோம். ஆனா இந்த ஆதாரத்தோட பார்வையில அது என்னன்னா, மனம் கத்துக்கிட்ட வழியில எல்லாம் கண்மூடித்தனமா போகாத, நீயே யோசிச்சு பாரு.
ஓ, அப்படி அர்த்தம் வருதா?
ஆமா, ஏன்னா மனம் எதை வேணா கத்துக்கும். நல்லதையும் கத்துக்கும், தப்பானதையும் கத்துக்கும். கத்துக்கிட்டது எல்லாமே உண்மைன்னு நம்பாதேங்கிறது தான் அதோட உட்பொருள்னு சொல்றாரு.
சரி, இந்த கத்துக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் ஏன் இவ்ளோ முக்கியம்? இதனால என்ன பெரிய பாதிப்பு?
இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இதனாலதான் உலகத்துல பல முரண்பாடுகள், சண்டைகள், கோபம், மத்தவங்கள எடை போடுறது, இது எல்லாமே நடக்குது.
மதச்சண்டைகள் மாதிரி.
ஆமா, அதையே எடுத்துக்கங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க கத்துக்கிட்டத ஒரே உண்மையான புரிதல்னு நினைக்கிறாங்க. மத்தவங்க கத்துக்கிட்டது தப்புன்னு நினைக்கிறாங்க.
ஆமா, நடக்குது.
ஆனா இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, கொஞ்சம் நின்னு யோசிங்க, அவங்களும் நம்மள மாதிரி எதையோ கத்துக்கிட்டு அத உண்மைன்னு நம்பிதான் செயல்படுறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டா
அப்போ கோபம் வராதா?
கோபத்துக்கு பதிலா ஒரு விதமான கருணை தான் வரும். ஐயோ பாவம், இவங்களும் எதையோ கத்து வச்சுக்கிட்டு ஏதோ பண்றாங்கன்னு தோணும். அப்போ சண்டைக்கு இடமே இல்ல.
இது ஒரு வித்தியாசமான பார்வைதான். அடுத்தவங்க மேல இருக்கிற கோபத்தை குறைக்க இது உதவுமா? நாம எல்லாரும் நம்ம கத்துக்கிட்ட சிஸ்டத்துக்குள்ளதான் இயங்குறோம்னு புரிஞ்சுக்கிட்டா?
நிச்சயமா இது அடுத்தவங்களை ஏத்துக்கிறதுக்கு வழிவகுக்கும். ஔவையாரோட கற்றதனால் ஆய பயன் என்கொள் அந்த வரிய கூட இவர் இப்படிதான் பாக்குறாரு.
எப்படி?
வெறும் புத்தக அறிவால கத்துக்கிறதால மட்டும் என்ன பயன்? அந்த உண்மையான மெய்ப்பொருளை, அந்த ஆதி அறிவை உணராம போனா, அந்த உணர்தல் தான் புரிதல், வெறும் கற்றல் இல்ல.
அப்போ நாம கத்துக்கிட்டதை அப்படியே ஏத்துக்காம கேள்வி கேட்கணும்னு சொல்றீங்க. இதுதான் அடுத்த பகுதிக்கு நம்மை கொண்டு வருது.
ஆமாம், கற்றதை கேள்விக்குள்ளாக்குதல்.
நாம நம்புற பல விஷயங்களை இந்த ஆதாரம் கேள்வி கேட்க சொல்லுது இல்லையா? சில உதாரணங்கள் சொன்னீங்களே?
ஆமா, ரொம்ப நேரடியாவே கேக்குது. மத உருவகங்கள் எடுத்துக்கோங்க. ஆறுமுகம் 12 கை உள்ள கடவுள். இது எப்படி சாத்தியம்னு யோசிக்கிறோமா?
இல்ல.
மயில் மேல பாம்பு நிக்கிற மாதிரி படம். நிஜத்துல மயில் பாம்ப சாப்பிடும். அப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ குறியீட்டு அர்த்தம் இருக்கா, இல்ல சும்மா வரைஞ்சாங்களா? நம்ம யோசிக்கிறதே இல்ல, அப்படியே ஏத்துக்கிறோம்.
சடங்குகள் பத்தியும் பேசுது. பூனை ஏன் மலத்தை மூடுது?
ஆமா, புலிக்கு பயந்துன்னு நாம சொல்றோம். ஆனா இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, அதுக்கு கால்ல ஒரு மாதிரி உறுத்துறதால மண்ணு கிளறுது, அப்புறம் நாத்தம் பிடிக்காம மூடுது. இது அதோட இயல்பு. நாம அதுக்கு வேற கதை சொல்றோம்.
மூட நம்பிக்கைகள். அமாவாசை அன்னைக்கு சில சாப்பாட்டை தவிர்க்கிறது. ஆனா அமாவாசைனா என்ன? ஏன் நிலா தெரியல?
ஆமா, எத்தனை பேருக்கு உண்மையா தெரியும்? ஆதாரம் கேக்குது, சூரியன் மறைக்கிறதாலயா, பூமி மறைக்கிறதாலயா, இல்ல நாம இருக்கிற இடத்துல அன்னைக்கு நிலாவே இல்லையா?
நாம அறிவியல் ரீதியா ஏதோ படிச்சிருக்கோம், ஆனா நேரடி அனுபவம் கண்ணுக்கு தெரியல, அவ்வளவுதான்.
அந்த கத்துக்கிட்ட பதிலுக்கும் நேரடி அனுபவத்துக்கும் உள்ள இடைவெளியை இது காட்டுது.
விஞ்ஞான உண்மைகளை கூட கேள்வி கேக்குது. பூமி சுத்துதுன்னு படிக்கிறோம், ஆனா நாம அசையாம தானே நிக்கிறோம். சூரியன் உதிச்சு மறையிற மாதிரி தானே தெரியுது.
ஆமா, பூமி சுத்துறத நீங்க உணர்ந்தீங்களான்னு கேக்குறாரு அந்த பேச்சாளர். இது ரொம்ப ரொம்ப அடிப்படையான கேள்வி.
நம்ம அனுபவத்தை விட நம்ம கத்துக்கிட்டதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறோம்.
புலன்கள் காட்டுவதை மனம் போன போக்குக்கேற்ப பாக்குறோம். அதாவது கத்துக்கிட்டதை வச்சு திரிச்சு பாக்குறோம்னு சொல்றாரு.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இது நமக்கெல்லாம் எப்படி பயன்படும்? ஏன் இதெல்லாம் கேள்வி கேட்கணும்?
இதுதான் தெளிவுக்கான பாதைன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. நாம கத்துக்கிட்ட விஷயங்கள், அது சரியோ தவறோ, அது நம்மளை ஒரு வட்டத்துக்குள்ள அடைச்சிடுது. அந்த வட்டத்தை உடைக்க கேள்வி கேட்கணும். கற்றதை கடந்து சிந்திக்க கற்றுக்கோ, உன் புரிதல் சரிதானா என்று உன்னையே கேளு. இந்த வரிகள் அதத்தான் சொல்லுது.
அப்போ நம்ம புரிதலுக்கும் உண்மைக்கும் நடுவுல நாம கத்துக்கிட்ட விஷயங்களும் அதை சொல்லி கொடுத்தவங்களும் ஒரு தடையா இருக்கலாம். அந்த இடைத்தரகர்கள் பத்தி பேசுறாரே.
ஆமா, மதம், சமூகம், கல்வி முறை, ஏன் நம்ம குடும்பம் கூட சில விஷயங்களை நமக்கு கத்து கொடுத்திருக்கலாம். அவை பயனுள்ளதா இருக்கலாம். ஆனா அது மட்டுமே உண்மை இல்ல.
சரி.
அது உங்களோட நேரடி அனுபவத்துக்கும் சுய சிந்தனைக்கும் தடையா இருக்கான்னு பார்க்கணும். உனக்கும் எனக்கும் பிரச்சனை இல்ல, நீ வைத்துக் கொண்டிருக்கும் இடைத்தரகர்களுக்கும் எனக்கும் தான் பிரச்சனைன்னு அந்த பேச்சாளர் சொல்றது இதனாலதான்.
ஓ, உடனே இன்னொருத்தருக்கும் பிரச்சனை இல்ல, உங்க கருத்துக்கும் அவங்க கருத்துக்கும் தான் பிரச்சனை.
ஆமா, அந்த கருத்து எங்கிருந்து வந்தது? கத்துக்கிட்டதுல இருந்து.
சரி, இவ்ளோ கேள்வி கேட்டு கத்துக்கிட்டதெல்லாம் தாண்டி போனா என்ன கிடைக்கும்? எங்க போய் சேருவோம்? மனமுதிர்ச்சியோட இலக்கு என்னன்னு இந்த ஆதாரம் எப்படி வர்ணிக்குது?
அந்த நிலைய வந்து அமைதி, அகங்காரம் இல்லாம இருக்கிறது.
ஆணவம் இல்லாம.
ஆமா, ஆணவம் இல்லாம. வாழ்க்கைய ஒரு நாடகமா பாக்குற பக்குவம். யாருடனும் ரொம்ப இயல்பா, எந்த விதமான பாசாங்கம் இல்லாம பழகுற தன்மை. இதெல்லாம் சொல்றாரு.
ஆணவம் ஏன் இருக்காது?
எல்லாம் ஒரு விளையாட்டு, ஒரு நாடகம்னு புரிஞ்சா நான் என்னோடதுன்னு பிடிப்பு தானா குறைஞ்சிடும். செயல்கள் இருக்கும், ஆனா அதோட பந்தம் இருக்காது.
இது கிட்டத்தட்ட ஒரு விடுதலை நிலை மாதிரி இருக்கு. இது ஒரு விதமான போதை அல்லது கொண்டாட்டம்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, ஆனா அது சாதாரண போதை மாதிரி இல்ல.
அதுதான்.
நிச்சயமா இல்ல. சாராயம், கஞ்சா மாதிரி பொருட்கள் தர்றது தற்காலிகமான மயக்கமான ஒரு நிலை. ஆனா இந்த ஆதாரம் சொல்ற கொண்டாட்டம் ஒரு நிலையான தெளிவான ஆனந்த நிலை.
உள்ளிருந்து வர்றது.
ஆமா, வெளியில இருந்து வர்றதில்ல, உள்ள இருந்து வர்றது. வாழ்வே கொண்டாட்டமாக இருக்கும்னு சொல்றார். ஒவ்வொரு கணமும் ஒரு புதிய அனுபவம், ஒரு ஆச்சரியம். இதுதான் உண்மையான போதை, மயக்கம் இல்லாத போதை.
சரி, இந்த நிலையை அடைய என்ன வழி? சும்மா கேள்வி கேட்டா போதுமா?
கேள்வி கேட்கறது முதல் படி. அடுத்ததா நாம கத்துக்கிட்ட விஷயங்களோட அடுக்குகளை உரிக்கணும்னு சொல்றார்.
வாழைப்பழத்தோல உரிக்கிற மாதிரி.
ஆமா, அதே மாதிரி. கத்துக்கிட்ட விஷயங்கள்ல எது சாரம் எது சக்கைன்னு பிரிச்சு பார்க்கணும். திருக்குறள் சொல்ற மாதிரி கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்கதற்கு தகன்னு. அதுல கசடுங்கிறது கத்துக்கிற விஷயத்திலேயே இருக்கு.
ஓ, கத்துக்கிறதுலே கசடு இருக்கா?
ஆமா, அத நீக்கிட்டு அந்த சாரமான புரிதலோட நிக்கணும்னு ஒரு புது விளக்கத்தை தராரு.
இது ஒரு முக்கியமான பார்வை.
அப்போ கத்துக்கிட்டத அப்படியே ஏத்துக்காம அத அலசி ஆராய்ஞ்சு தேவையற்றதை நீக்கணும்.
ஆமா, அப்படி செய்யும் போது தன்னைத்தானே புரிஞ்சுக்க ஆரம்பிக்கும் போது உலகத்தை பாக்குற பார்வையும் மாறும். எல்லாம் ஒரு நாடகமா தெரியும்.
சரி.
இந்த தெளிவு இயல்பாவே கருணைய வளர்க்கும்னு சொல்றார். மத்தவங்க மேல கோபம் வராது. ஏன்னா அவங்களும் அவங்க கத்துக்கிட்ட நாடகத்துல நடிச்சிட்டு இருக்கறாங்கன்னு புரியும்.
அப்போ தீங்கு நினைக்க தோன்றாது.
ஆமா, யாரும் கெட்டுப்போக வேண்டும் என்று பார்க்க முடியாது. எல்லாரும் அவங்கவங்க வழியில எதையோ தேடிட்டு இருக்காங்கன்னு தோணும்.
அப்போ மனமுதிர்ச்சி அல்லது தெளிவு கிடைச்சா மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாங்கிற நிலை வருமா?
அந்த நிலைய அடையலான்னு இந்த ஆதாரம் நம்புது. மனம் தெளிவா செம்மையா இருந்தா நீங்க தனியா மந்திரம் சொல்ல வேண்டாம். உங்க பேச்சே மந்திரம் மாதிரி சக்தி வாய்ந்ததா இருக்கும். உங்க பார்வையே அடுத்தவங்களுக்கு அமைதியை தரும். உங்க இருப்புலயே ஒரு அமைதி இருக்கும்.
அப்போ சுருக்கமா இந்த ஆதாரத்தோட செய்தியை தொகுத்து பார்த்தா, உண்மையான மன முதிர்ச்சிங்கிறது நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிறது இல்ல.
இல்லவே இல்ல.
அது நாம கத்துக்கிறதுக்கும் ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை உணர்றதுல ஆரம்பிக்குது. நாம குருட்டுத்தனமா நம்புற பல விஷயங்களை கேள்வி கேட்கிற தைரியம் வேணும்.
ஆமா, அந்த தைரியம் முக்கியம்.
நம்ம சொந்த அனுபவம், நேரடி உணர்தல் மூலமா உண்மையை தேடணும். கத்துக்கிட்டதை அப்படியே எடுத்துக்காம அதை தாண்டி சிந்திச்சு தனக்கான தெளிவை, புரிதலை அடைய முயற்சி செய்யறது தான் மன முதிர்ச்சின்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனைக்குரிய கேள்வி.
சொல்லுங்க.
இந்த ஆதாரம் மரணத்தை பத்தி ஒரு வித்தியாசமான கருத்தை சொல்லுது. சாவு என்று ஒன்றில்லை, முடிவு என்று ஒன்று இருக்கிறதுங்குது.
முடிவு?
ஆமா, அந்த முடிவு இயற்கையாவோ விபத்தாலோ நடந்தா அது சாவு. ஒரு ஞானி தானா தன் உடலை நீத்தா அது சமாதி. ஆனா ரெண்டுமே ஒரு முடிவு. நாம பயப்படுற மரணம்ங்கிற வார்த்தைக்கு பதிலா இது வாழ்க்கையோட ஒரு முடிவுன்னு பார்த்தா எப்படி இருக்கும்?
அப்படி பார்த்தா?
அப்படி பார்க்கும்போது இந்த வாழ்க்கை, இந்த நிகழ்கணம், ஒவ்வொரு அனுபவமும் எவ்ளோ முக்கியத்துவம் வாய்ந்ததா மாறும். இந்த வாழ்க்கைங்கிற நாடகத்தோட ஒவ்வொரு காட்சியையும் அந்த முடிவு வர்றதுக்கு முன்னாடி உண்மையா வாழ்றதும் ஆழமா புரிஞ்சுக்கிறதும் எப்படி இருக்கும்?
ஆமா.
இந்த பார்வை இப்போ நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த தருணத்தையும் நீங்க தேடிட்டு இருக்கிற அந்த புரிதலையும் எப்படி மாத்தும்? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.